வணக்கம், என் பெயர் லல்லு. Magnetickids சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் சிங்கம் மற்றும் சிறுமி நீலுவின் கதையை பார்க்கப் போகிறோம். வாருங்கள்.
ஒரு அடர்ந்த காட்டின் அருகே ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் நீலு என்ற ஒரு குழந்தை வசித்து வந்தாள். அவள் மிகவும் சுட்டித்தனமானவள். நீலு ஒரு நாள் பழங்களை பறிப்பதற்காக அந்த காட்டுக்குள் சென்றாள். அப்போது மிகவும் கொடூரமான சத்தம் ஒன்று கேட்டது. நீலு பயத்துடன் பின்னால் திரும்பி பார்த்தாள். அப்போது அங்கு ஒரு சிங்கம் நின்று கொண்டிருந்தது. அந்த சிங்கத்தை பார்த்ததும்,
அச்சச்சோ, சிங்கம் இருக்கே, இப்போ என்ன பண்ணன்னு தெரிலையே
என்று யோசித்துக்கொண்டே காட்டினுள் ஓட ஆரம்பித்தாள். சிங்கமும் பின்னால் துரத்தி கொண்டு சென்றது. அங்கு நிறைய மரங்கள் இருப்பதைக் கண்டு நீலுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு மரத்தின் கிளையை பற்றி மேலே சென்று அமர்ந்தாள்.
அப்பாடா, ஒரு வழியா இங்க வந்து இப்போ உட்காந்துட்டோம். ஆனா இங்கேயே ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியாதே. அடுத்து என்ன பண்ணி சிங்கத்திட்ட இருந்து தப்பிக்கிறது
என்று யோசித்துக்கொண்டே ஒரு மரத்தின் கிளையிலிருந்து இன்னொரு மரத்திற்கு சென்றாள். சிங்கமும் நீலுவை பார்த்தபடி கீழே நடந்து கொண்டிருந்தது. சிங்கம் நீலுவை பார்த்து,
நான் உன்னை பிடிக்காமல் விடமாட்டேன். என்னிடமிருந்து நீ எப்படி தப்பிக்கப் போகிறாய் என்று நானும் பார்க்கிறேன்.
அப்போது நீலு அங்கு ஒரு சின்ன குகை இருப்பதைக் கண்டாள். அந்த குகையை கண்டதும் நீலுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது.
அடடா, அங்க ஒரு சின்ன குகை இருக்கே. அந்த குகைக்குள்ள என்னால மட்டும்தான் போக முடியும், சிங்கத்தால போக முடியாதே. நம்ம பேசாம அந்த குகைக்குள்ள போயிடலாமா
என்று யோசித்தாள். உடனே நீலு மரத்திலிருந்து கீழே இறங்கி வேகமாக அந்த குகைக்குள் சென்றாள். சிங்கமும் வேகமாக அந்த குகைக்கு செல்ல முயற்சித்தது. ஆனால் குகை சிறியதாக இருந்ததால் சிங்கத்தால் அதனுள் செல்ல முடியவில்லை.
அட குள்ளி, என்னிடமிருந்து தப்பி விட்டாயே, உன் தைரியம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது
என்று சிரித்துக்கொண்டே காட்டினுள் சென்றது. நீலு அந்த குகையின் மறுபுறத்தில் சென்று தன்னுடைய கிராமத்தை அடைந்தாள். தன் கிராமத்திற்கு சென்றதும் தன் பெற்றோர்களிடம் நடந்ததை பற்றி கூறினாள். அவர் பெற்றோர்கள் அவளது தைரியத்தை பார்த்து பாராட்டினார்கள். இந்த கதையின் நியதி: தைரியமும் விரைவான யோசனைகளும் மிகவும் பயங்கரமான சவால்களையும் எதிர்கொள்ள உதவும். எப்போதும் அமைதியாக இருங்கள், உங்கள் மனதை பயன்படுத்துங்கள் மற்றும் எந்த ஒரு ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பான வழியை தேடுங்கள். நன்றி.